அணுவை துளைத்து ஏழ்கடலை புகட்டி குறுகத் தரித்த குறள்.
ஜெய் ஸ்ரீராம். ஸ்ரீ டிவி நேயர்களுக்கு வணக்கம். இந்த நேர நிர்வாகம் அப்படின்னு நமக்கு தெரியும். டைம் மேனேஜ்மெண்ட் அப்படின்னு ஆங்கிலத்தில் சொல்லுவாங்க. இருபத்தி நாலு மணி நேரம் தான் எல்லாருக்கும் இருக்குது. சில பேருக்கு அந்த இருபத்தி நாலு மணி நேரமும் போதில்ல, நாற்பத்தி எட்டு மணி நேரம் இருக்கக்கூடாதா அப்படின்னு நினைக்கிறாங்க. சில பேருக்கு இருபத்தி நாலு மணி நேரம் அப்படிங்கிறது ஒரு நீண்ட ஒரு நெடிய காலமாக இருக்கும். அவங்களுக்கு எப்படி நேரத்தை தள்ளுறதுன்னு தெரியாது. அவருடைய வாழ்க்கை அமைப்பு அவரவருக்கு அப்படி இருக்கின்றது. ஆனால் உயர் சாதனையாளர்களாக இருந்தாலும் சரி, சாதாரண மனிதர்களாக இருந்தாலும் சரி, எல்லாருக்குமே அதே இருபத்தி நாலு மணி நேரம் தான். இன்னும் சொல்லப்போனால் சூரியன் கிழக்கே உதித்து மேற்கே மறைகிறது. அதனுடைய அந்த ஓட்டத்தை வைத்து மனிதனாக உருவாக்கி கொண்ட கால அளவு தான் இருபத்தி நான்கு மணி நேரம் என்பது. இந்த இருபத்தி நான்கு மணி நேரத்துக்குள் அவன் தன்னுடைய காரியங்களை செய்து கொண்டே இருக்கின்றான். இதில் சில பேர் சிறப்பாக செயல்படுறாங்க, சில பேர் சாதாரணமாக செயல்படுறாங்க. வெற்றியாளர், தோல்வியாளர், சாதாரணமாக சகஜமானவர், சிரிப்பானவர், துவண்டு போனவர், இப்படி எத்தனையோ வகை இருக்கிறது. எப்படி இருந்தாலும் கூட நம்முடைய காரியங்களை நாம் எப்படி செயல் செய்கிறோம் என்பதை பொறுத்து தான் அதன் பலன் அமைந்தே தீரும். ஆனால் காரியங்களை செய்தாக வேண்டிய கட்டாயத்தில் மனிதன் இருக்கின்றான். பிறந்த மனிதன் தன்னுடைய இறுதி காலம் வருகின்ற வரையில் ஏதேனும் ஒன்றை அவன் செய்து கொண்டே தான் இருக்க வேண்டும். செயல் செய்யாமல் இருக்கவே முடியாது. அப்படி செயல் செய்யாமல் இருந்தால் என்றால் கூட அவன் மெல்ல மெல்ல சீரழிந்து விடுகின்றான். செயல் புரிகின்ற பொழுதுதான் அவனால் இயக்கத்தையே தொடர்ந்து கொண்டு போக முடிகிறது. அப்படி தான் செய்ய வேண்டிய பணிகளை அவன் எந்த முறைப்படி செய்கிறான் என்பதை பொறுத்து அவனுடைய வாழ்க்கையின் சிறப்பு அமைகிறது. இதில் தான் நேர நிர்வாகம் சொல்லுவாங்கன்னா, ஒரு நேர செய்ய வேண்டிய செயலை பட்டியலிடணும் அப்படிம்பாங்க. இது நேர நிர்வாகம் என்பதை விட செயல் நிர்வாகம் புரிஞ்சுக்கணும். It is not time management, it is task management. இப்போ பல பேர் பார்த்தா நிற்க நேரம்னு ஓடிட்டே இருப்பாங்க. ஆனால் கடைசியில் பார்த்தா என்ன செஞ்சோம் அப்படின்னு அவங்கள யோசிப்பாங்க. என்னமோ ஓடிட்டே இருக்கேன்ப்பா, பிஸியாகவே இருக்கேன், ஆனால் என்ன பண்ணுறேன்னு தெரியல அப்படின்னு சொல்கிறவங்களும் உண்டு. சில பேர் பார்த்தா ரொம்ப நிதானமாக இருக்க மாதிரி தான் இருக்கும். ஆனால் பல அரிய ஒரு ஒரு என்ன சொல்கிறது, ஒரு சிறப்பான அரியதொரு காரியங்களை பாராட்டக்கூடிய செயல்களை செய்பவர்களாக இருப்பாங்க. பரபரன்னு இருப்பான், படபடன்னு இருப்பான். ஆனால் அவனால் ஆக்கப்பூர்வமான பல செயல்களை செய்ய முடியாது. சில பேர் பார்த்த நிதானமாக தெரிவாங்க, ஆனால் அவர்களுடைய செயலின் பலன் பல்வேறு பலன்களை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். இதெல்லாம் எதனால் வருது என்று சொன்னால், அவர்கள் செயலை செய்கின்ற பாணியிலே வருகிறது. செயல் செய்கின்ற பாணி என்று சொன்னால் எதை கட்டாயம் செய்ய வேண்டுமோ அதை கட்டாயம் செய்து விடுவார்கள். எதை செய்ய வேண்டிய அவசியம் இல்லையோ அதை செய்யாமல் கூட இருப்பார்கள். மனதை அமைதியாக வைத்துக் கொள்வார்கள். செய்கின்ற செயலிலே நேர்த்தி வேண்டும் என்பதை கவனமாக செய்வார்கள். செய்வன திருந்த செய்வார்கள். இருப்பதில் கவனம் செலுத்துவார்கள். உள்ளத்தை அமைதியாக வைத்துக் கொள்வார்கள். இப்படி இது ஆங்கிலத்தில் சொன்னால் ப்ரியாரிட்டைசேஷன் என்று சொல்வார்கள். எதை முன்பு செய்ய வேண்டும், எதை பின்பு செய்ய வேண்டும் என்பதை ஒரு திட்டமிடலோடு அன்றைக்கு அவசியம் செய்ய வேண்டிய பணிகளை காலம் தாழ்த்தாது உரிய முறையில் செய்து விடுவார்கள். அவசியம் செய்ய வேண்டிய பணி இல்லை என்று சொன்னால் அதை பற்றி கவலைப்படாமல் அவர்கள் பின்னால் பார்த்து கொள்வார்கள். அத்தகைய முடிவெடுக்கின்ற அந்த மன தெளிவு அவர்களுக்கு இருக்கின்றது. இதைத்தான் வள்ளுவர் மிக அழகாக இந்த குறளிலே நமக்கு வழிகாட்டுகின்றார். வாருங்கள், அது என்ன குறள் என்று இப்போது நாம் பார்க்கலாம். தூங்குக தூங்கிச் செயற்பால தூங்கற்க தூங்காது செய்யும் வினை என்று இந்த வினை செயல் வகை அதிகாரத்தின் அறுநூத்தி எழுபத்தி இரண்டாவது குறளிலே திருவள்ளுவர் என்ன சொல்லுகின்றார் என்றால், தூங்குக. இங்கே தூங்குக என்றால் தூங்கி போதல் அல்ல, ஒத்தி வைத்தல், தள்ளி வைத்தல், அப்புறம் பார்த்துக்கலாம் என்று நகர்த்தி வைத்தல். தூங்குக, எதை நகர்த்தி வைக்கலாம் என்று சொன்னால் தூங்கி செயற்பால, எந்தெந்த செயல்களை ஒத்தி வைத்துவிட்டு பின்னால் செய்து கொள்ளலாம் என்று இருக்கின்றதோ அத்தகைய செயல்களை நீங்கள் கட்டாயம் அவசரப்பட்டு உடனடியாக செய்யாமல் பின்னால் எப்போது அதிக நேரம் இருக்கிறதோ அப்போது பார்த்து கொள்ளலாம் என்று ஒத்தி வைக்கலாம். தூங்கற்க, தூங்கற்க என்றால் தாமதிக்காமல் இருத்தல், தாமதம் செய்யாதீர்கள். தூங்காது, தூங்காது என்றால் விரைவாக செய்யும் வினை, விரைவாக செய்ய வேண்டிய செயல்களை தாமதம் செய்யாமல் நீங்கள் உடனடியாக செய்து முடிக்க வேண்டும் என சொல்லுகின்றார்.
இது எந்த செயல் உடனே செய்யணும், எதை தாமதமாக செய்யணும் என்பது அவர்களுடைய வாழ்க்கையை பொறுத்திருக்கு. அந்த குறிப்பிட்ட நாளிலே அவசியம் செய்ய வேண்டியது என்ன என்று அந்த நபருக்கு தெரியும். அவற்றை பட்டியலிட்டுவிட்டு உறங்குவதற்கு முன் உரிய நேரத்தில் அதை செய்துவிட்டால் அன்றைய நாள் நிம்மதியாக இருக்கும். ஒரு மனுஷன் தூங்க போகும் பொழுது அவன் மனசில் தோன்றுகின்ற விஷயம் என்ன என்று சொன்னால், அன்றைய தினம் அவன் செய்த காரியங்களை விட செய்ய வேண்டிய காரியங்கள் விட்டு போனது தான் மனசை தைக்கும். அடடா, இன்னைக்கு செஞ்சிருக்கணுமே, செய்யாமல் போயிட்டோமே என்று அதுதான் மனசில் வந்துட்டே இருக்கும் தூங்க போகும்போது. அது ஒரு குற்ற உணர்வை கொடுக்கும். அப்போது ஒரு நாளில் பல வேலைகள் செய்வோம். அந்த வேலைகளை பார்த்தீங்கன்னா முக்கியமான சில வேலை மட்டும் தான் அன்றைக்கி அவசியம் செய்ய வேண்டியதாக இருக்கும். பாரட்டோஸ் லா என்று ஆங்கிலத்தில் சொல்வார்கள், எயிட்டி டுவெண்ட்டி ரூல் என்று சொல்வார்கள். அதாவது நம்முடைய ஒரு நாளிலே முக்கியமான பணிகள் என்பது ஒரு இருபது சதவீதம் இருக்கும், பாக்கி எண்பது சதவீதம் சாதாரண செயல் செய்வோம். அந்த முக்கியமான இருபது சதவீத பணியை நாம் கட்டாயம் செய்து விட்டால் கட்டாயம் செய்து விட்டால் நமக்கு நிம்மதி பிறக்கும். இயல்பு தானே. அலுவலகம் சென்றாலும் சரி, அலுவலகத்திலே அன்றைய நாள் பணியில் பார்த்தீர்கள் என்றால் நீங்கள் பணி ப பணிக்கென்று ஒதுக்கிய நேரங்களை கணக்கிட்டு பார்த்தால் ஒரு எட்டு மணி நேர வேலையிலே இரண்டு மணி நேரமும் மூன்று மணி நேரம் தான் இருக்கும். பாக்கி இருக்கின்ற ஆறு மணி நேரங்கள் போனது வந்தது, பேசியது, தொலைபேசி வந்தது, எதிர்பாராத விதமாக நண் உங்கள் நண்பர் தொலைபேசியில் அழைத்தது, உங்கள் சக பணியாளர் வந்து பேசியது என்று பல்வேறு செயல்கள் அங்கே இருக்கும். இப்போ துல்லியமாக வேலை செய்கிறவங்க என்ன செய்வாங்கன்னா, அன்றைக்கு முக்கியமான செய்ய வேண்டிய பணிக்கு இடைஞ்சலாக யாராவது வந்தால் இந்த வேலையை முடிச்சுட்டு பேசுகிறேனே என்று தயக்கப்படாமல் சொல்லிவிடுவார்கள். இந்த தெளிவில்லாத என்ன செய்வார்னா, முக்கியமாக வேலை செய்யும் போது ஒருத்தர் வந்து பேச வந்தார்னா அந்த பேச்சிலே முக்கியத்துவம் கொடுத்து செய்ய வேண்டிய பணியை ஒத்தி வைத்து விட்டு பின்னர் படபடத்துக் கொள்வார்கள். அப்போது செயலில் தெளிவு உள்ளவர்கள் செய்ய வேண்டிய முக்கியமான பணியை மட்டும் பட்டியலிட்டு விட்டு அதை உரிய நேரத்தில் செய்ய வேண்டும் என்கின்ற முழு முனைப்போடு இருப்பார்கள். அப்படி முழு முனைப்போடு இருக்கின்ற பொழுது முக்கியமான வேறொரு வேலை வந்துவிட்டால் தைரியமாக இந்த பணியை நிறுத்திவிட்டு அதை செய்வார்கள். மேலாளர் கூப்பிடுகின்றார், ஒரு கூட்டம் இருக்கிறது வா என்று சொன்னால் இவர் செல்வார். அப்போ தான் என்ன செய்ய வேண்டும் என்று தெரிந்துவிட்டு அதை தள்ளி வைத்துவிட்டு அந்த முக்கிய பணியை கவனித்துவிட்டு மீண்டும் செய்ய வேண்டிய பணிக்கு வருவார். வேறு சில சில சில்லறைத்தனமான வேலைகளில் ஈடுபட மாட்டார். அப்போ இந்த பணியின் முக்கியத்துவத்தை பொறுத்து கவனம் செலுத்துதல் என்பதை கொண்டு வந்து விட்டால் வாழ்க்கையிலே நாம் நிச்சயம் ஜெயிக்கின்றோம். இருபத்தி நாலு மணி நேரத்தில் செய்ய வேண்டிய அவசியமான பணி என்பதை நீங்கள் பட்டியலிட வேண்டும். சராசரியாக மனிதனுக்கு குளித்தல், சாப்பிடுதல் என்பதெல்லாம் அவசியம்தான். ஆனால் இதை சற்று முன்ன பின்ன மாற்றி வைத்துக் கொள்ள வேண்டும். எட்டு மணிக்கு குளிக்கிற முடிவு பண்ணியிருக்க எட்டே கால் குளிக்கலாம், அந்த தேவையை பொறுத்திருக்கு. ஆனால் அலுவலகத்துக்கு பத்து மணிக்குள் செல்ல வேண்டும் என்றால் பத்து மணிக்குள் செல்வதற்கு ஏற்றவாறு மற்ற வேலைகளை நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். ஏனென்றால் அலுவலகம் என்பது முக்கியம். அல்லது வியாபாரம் என்று வந்தால் வியாபாரத்திற்கு நீங்கள் பத்து மணி ஆரம்பிக்க வேண்டும் என்று சொன்னால் அந்த வியாபார இடத்தில் பத்து மணி இருக்க வேண்டும். இப்படி ஒரு ரயில் பிடிக்க வேண்டும், பேருந்து பிடிக்க வேண்டும், அவை பத்து மணிக்கு புறப்படுகின்ற சொன்னால் அதற்கு தக்க மற்ற வேலையெல்லாம் அனுசரித்து செய்து கொள்ள வேண்டும். அப்போது நேரத்தை பொறுத்து, இப்போ நேரம் அதிகமாக இருக்கிறது என்று சொன்னால் நீங்கள் பேருந்து பிடித்து, மாநகர பேருந்து பிடித்து ரயில் நிலையம் வந்து அழகாக ரயிலில் ஏறலாம். இல்லை நேரம் குறைவாக இருக்கிறது, வேறொரு பணி வந்து விட்டது, ஆகவே நேரம் குறைவாக இருக்கின்றால் ஆட்டோ பிடித்து வரலாம். இப்படி நேர நிர்வாகம் அல்லது உங்களுடைய செயல் நிர்வாகத்தை நீங்கள் மேற்கொண்டு விட்டால், பொறுப்பெடுத்து கொண்டு விட்டால், அவசர பணி, முக்கியமான பணி, முக்கியமில்லாத பணி, தேவையில்லாத பணி என்று நான்கு பணிகளை நீங்கள் தெளிவேற்படுத்தி விட்டால் அன்றாடம் நீங்கள் ஜெயிக்கலாம். இன்றைக்கெல்லாம் தேவையில்லாத பணி என்று வந்தால் நமக்கு இருக்கின்ற சமூக வலைதள பதிவுகளை பார்த்துவிட்டு அதில் நேரத்தை தன்னையே மறியாமல் செலவிட்டு விட்டு தவிப்பது. அதில் ஒரு போஸ்ட் போட்டுட்டு அந்த போஸ்ட்டுக்கு எத்தனை லைக் வந்திருக்கு, எத்தனை கமெண்ட் வந்திருக்கு என்று பார்த்து கொண்டிருப்பார்கள். அது அன்றைக்கு முக்கியமான பணியாக இருக்காது. ஆனால் அதிலே இன்றைக்கு நம் நேரத்தை இழுத்து கொண்டிருக்கிறோம். இப்படி அவசர பணி என்பது அன்றைக்கு அவசியமாக இருப்பது. மின் மின் கட்டணத்துக்கு இறுதி நாளாக இருக்கும், கெடு, டியூ டேட், அப்போ அதை நீ கட்டி தான் ஆகணும், தாமதிக்க முடியாது. ஆனால் அப்போது அன்றைய முக்கிய பணி இருந்தால் கூட முக்கிய பணி தான் அவசர பணி. அல்லது பக்கத்தில் இருக்கின்ற உங்களுடைய நண்பரோ பணியாளரோ திடீரென்று அவருக்கு ஒரு மருத்துவ அவசரம் ஏற்பட்டால் அந்த மருத்துவத்துக்காக நீங்கள் அவருடன் செல்வது அவசர பணியாக செல்லலாம். இப்படி அவசர பணி என்பது திடீரென்று வருவது. முக்கிய பணி என்பது நம்முடைய பணிகளில் இருக்கின்ற முக்கியத்துவத்தை பொறுத்து நமக்கு தெரியும். ஆனால் பொதுவாக என்ன செய்வோம்னா, அந்த முக்கியமாக செய்ய வேண்டிய பணியாக இருந்தாலும் கூட அது செய்வதற்கு கடினமாக இருக்கிறது என்கின்ற ஒரு எண்ணத்திலே அதை ஒத்தி போட்டு ஒத்தி போட்டு ஒத்தி போட்டு கடைசியில் கெடு வந்து இறுதி நாளிலே செய்யாமல் போனால் அதனுடைய பழி அதிகமாக இருக்கும் என்று அவசர அவசரமாக செய்பவர்கள் உண்டு. ஃபயர் ஃபைட்டிங் என்று ஆங்கிலத்தில் சொல்வார்கள். இது மனதிலே தெளிவு இல்லாதவர்கள், முன்பின் எது இப்படி செய்யணும் தெளிவு இல்லாதவர்கள் செய்கின்றது. அப்போ மனப்பழக்கத்திற்கு நாம் செயல் செய்கின்ற முறையை கொண்டு வந்து விட்டால் எதை முன்னால் செய்ய வேண்டும், எதை பின்னால் செய்ய வேண்டும் என்கின்ற அந்த தெளிவை ஏற்படுத்தி கொண்டு விட்டால் வாழ்க்கையில் வெல்லலாம் என்பதைத்தான் வள்ளுவர் சொல்லுகின்றார். ஆகவே நீங்கள் தாமதமாக செய்வது தவறில்லை, ஆனால் எந்தெந்த செயல்களை தாமதமாக செய்ய வேண்டும் தெளிவு வேண்டும், எதை துரிதமாக செய்ய வேண்டும் தெளிவு வேண்டும். இந்த மனத்தெளிவு ஏற்பட்டு விட்டால் வாழ்க்கை தெளிவடையும், வெற்றி பெறலாம் என்று சொல்லுகின்றார் தெய்வப்புலவர் திருவள்ளுவர். திருவடி போற்றி. ஜெயஹிந்த்.